வணக்கம் என் ஆரியூர் மக்களே. இது ஒரு அவசர பதிவு, ஒரு அத்தியாவசியமான பதிவு எனக்கு. அதாவது என்னுடைய சம்மந்தப்பட்டவங்க, மற்றபடி என்னுடைய தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் சொன்ன ஒரு விஷயம். காலையில் வந்து இந்த செட்டப் கிழவி இந்த இருக்கால தேவசேனா, அவள் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பா போல். அந்த வீடியோவில் தேவையில்லாமல் என் மகனுடைய ஃபோட்டோவை வச்சு தம்ப்லைனை வச்சு திவ்யா கள்ளச்சி கூட பேசுகிற மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கான். போஸ்ட் பண்ணி அந்த வாய்ஸ் வந்து என் மகனோட வாய்ஸுங்கிற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்களை வந்து முட்டாளாக்கியிருக்கான். அதை பற்றி ஏதாவது பேசுங்கண்ணே. நீங்கள் காலையில் வீடியோவிலேயே நீங்கள் அதை பற்றி பேசுவீங்கன்னு நினச்சோம். நீங்கள் இப்படியே விட்டுக்கிட்டே போனீங்கன்னா இது வந்து நல்லது இல்லைண்ணே. அந்த பையன் இப்போ தான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு நீங்களும் இன்னும் வந்து பாண்டிச்சேரிக்கு அலைஞ்சிக்கிட்டு உங்கள் மனைவி அலையிறாங்க, சுமி அக்காவும். இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது இவ திருப்பி உங்கள் மகனை சீன்றா. சம்பந்தம் இல்லாமல் உங்கள் மகனுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த ஆடியோ ஏதோ ஒன்று போட்டிருக்கா இந்த நாதாரி முண்டை. அந்த ஆடியோவில் வந்து திவ்யா கள்ளச்சியும் யாரோ ஒரு பையனும் பேசுகிறாங்க. அந்த பேசுகிற பையன் வந்து என் மகன் தான் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி என் மகனை வந்து திருப்பியும் ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிளான் பண்ணுறான். இப்போ நான் அவகிட்ட அவளுக்கு சொல்கிற ஒரே விஷயம், நாங்கள் உன் விஷயத்துக்கு வர்றதில்ல, உன்னைய கலாய்க்கிறோமா அதோடு விட்டுறது உனக்கு சொரணம் இல்லை, உனக்கும் சொரணம் இல்லை, எங்களுக்கும் சொரணம் இல்லை. நீ ஏதாவது ஒன்று பேசுகிற, நாங்கள் பதிலுக்கு உன்னைய பேசுகிறோம், மாறி மாறி இது போய்கிட்டு இருக்குது. இது வந்து உனக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு தீராத பகை. நீ எங்களை ஜென்ம எதிரின்னு சொல்கிறதும் நான் உங்களை ஜென்ம எதிரின்னு சொல்கிறதும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரைட்டு. இப்போ முதற்கொண்டு நேற்று முதற்கொண்டு உன் பொண்ணை பற்றி எனக்கு கமெண்ட் போட்டப்போ நான் வந்து ஜென்யூனாக ஒதுங்கிட்டேன். வேணாப்பா, இந்த கிழவி பண்ணுற வேலைக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணும், நம்ம அந்த பொண்ணை பற்றிலாம் பேசாதீங்க, பேடா கமெண்ட் போடாதீங்கன்னு சொல்லி நான் வந்து நாகரீகமாக ஒதுங்கிட்டேன். இதுதான் நான் வந்து என்னுடைய ரசிகர்களுக்கும் என் தங்கச்சிகளுக்கும் நான் கொடுக்குற மரியாதை, என்னுடைய குணம் இது. ஆனால் நீ இருக்க பற்றியா, எச்சக்கலையிலையும் கேவலமான ஒரு எச்சக்கலை, ஒரு தேவையில்லாமல் திவ்யா கள்ளச்சி கூட எவனோ யாரோ ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீடியோவில் உள்ள வாய்ஸே என் மகன் வாய்ஸே கிடையாது. என்ன மயிரை பிடுங்கிறதுக்கு என் மகனுடைய ஃபோட்டோவை அதில் போட்டிருக்க. என் மகன் ஃபோட்டோவை நீ போடுறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? என் மகன்கிட்டையும் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. கண்டிப்பாக அந்த யூடியூப் சேனல் மூலியமாக உன்னுடைய சேனலுக்கு மொக்க பார்வைக்கு நான் ஸ்டே கொடுத்துட்டேன். ஆல்ரெடி போய் என்னுடைய அட்மின்ட்ட சொல்லி ஸ்டே கொடுக்க சொல்லி மெயில் போட்டாச்சு. நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த ஃபோட்டோவை நீ அழிக்காத. இது தவிர்த்து காலையிலே சைபர் கிரைமுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். காலையிலே போய் அங்கே போய் விவரத்தை பூரா சொல்லிவிட்டு, இந்த மாதிரி பாருங்கள் சார், விவரமாக இந்த பொம்பளை என் மகன் ஃபோட்டோ வச்சுருக்கு, ஆனால் இதில் பேசின வாய்ஸு என் மகனே கிடையாது, எங்கள் குடும்பத்தை தொடர்ந்து வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீ போட்ட அந்த ஃபோட்டோக்கள், அதுக்கப்புறம் நீ என் மகனை பற்றி பேசினது, என் பெரிய மகனை பேசினது எல்லாத்தையும் மொத்தமாக திருப்பியும் ஒரு பென் டிரைவர் போட்டு, ஏற்கனவே ஆல்ரெடி உன் மேலே வந்து சுமி ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்து வச்சுருக்கு, அது எஃப்ஐஆராக இன்னும் மாறலை. அதை எஃப்ஐஆராக மாற்றுறதுக்கு நான் கோர்ட் டைரக்ஷன் மூலியமாக கூட நான் போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். கோர்ட்டு வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் லீவாக. அதை அது விஷயமாக என்னுடைய லாயர்கிட்டையும் கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டேன் நான்.
அவரும் சொல்லிட்டார், அஞ்சாந்தேதி வரைக்கும் கோர்ட்டு லீவு, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான நடவடிக்கை நம்ம எடுப்போம், கோர்ட் டைரக்ஷன் மூலியமாக எஃப்ஐஆரை வந்து நம்ம வந்து வாங்குவோம் அப்படின்ட்டாரு. அது தவிர்த்து இப்போ நீ பண்ணிக்கிட்டு இருக்க பற்றியா, நீ இனிமேல் எங்கே போய் நீ ஓடி ஒளிஞ்சாலும் உன்னைய கைது பண்ணுறதுக்கு நீ இங்கேருந்து நீ திருவனந்தபுரம் போ, ராஜபாளையம் போ, உன் மாமியார் வீட்டுக்கு போ, உன் மாமியார் வீட்டுக்கு நீ உண்மையான மாமியார் வீட்டுக்கு போகிற நாள் உனக்கு நெருங்கிருச்சு. நீ எங்கே வேணாலும் போ, கடலூருக்கு போ, கப்பலூருக்கு போ, எங்கே வேணாலும் சரிதான், உனக்கு வந்து மொத்தத்துக்கு ஒரு பிடிவாரண்டு போட்டு இந்த மாதிரி நீ பண்ணுறது. ஏன்னா இன்னும் உன்னைய வந்து இப்படியே விட்டு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா நாங்கள் தான் உனக்கு கட்டியே ஆகணும். நீ பூனை கிடையாது, நீ யானை. உன்னை நீ எங்கே போய் ஒளி எரிஞ்சாலும் நீ உன்னைய கண்டுபிடிச்சிடலாம். நீ நினைக்கிற நம்ம காருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம், யாராலையும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினச்சி நீ ஒன்று ஒன்றா பண்ணுற. இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவரு. என் மகனுடைய போட்டோவை போட்டுட்டு எவனோட வாய்ஸையோ போட்டு இதுதான் என் மகன் வாய்ஸுன்னு சொல்லி நீ எப்படி நீ வந்து வீடியோவில் நீ போடலாம்? ஒன்று, அது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, இது விஷயமா நீங்கள் பேசுங்கண்ணே. பேசி இதுக்கு விஷயமா காலையிலே சுமி கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வாங்க ரெண்டு பேருமே போவோம், போய் என்னங்கிறத போய் சைபர் கிரைமில் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் ஒரே வாரத்தில் சொல்லிட்டேன், நானே போய் இது என்னங்கிறத பேசிட்டு வர்றேன், அதுக்கப்புறமா என்னங்கிறத முடிவு சொல்கிறேன்னு சொன்னேன். கண்டிப்பாக சட்டம் தன் கடமையை செய்யும். கண்டிப்பாக இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாங்களும் பல தடவை போனால் போகுது, சரி வேணாம், ஏற்கனவே நம்ம பல பிரச்சனைகளை இருக்கோம், திருப்பி இது ஒரு பிரச்சனை புதுசாக எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போனோம். ஆனால் நீ வந்து கேவலம் அந்த வியூஸுக்காகவும் பணத்துக்காகவும் சூப்பர் சாட்டுக்காகவும் தேவையில்லாமல் உனக்கு வந்து இந்த சில பேரை ஏமாற்றி இப்படி தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எனக்கு கபர்ஸ்தான் குழி வெட்டியிருக்குன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விட்டேன். நீயே உனக்கு குழி தோண்டினன்னு சொல்லி போய் தொலைதுன்னு நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. இப்போ ஒரு போன வாரம் என்ன பண்ணேன், திருப்பூருக்கு நான் போனேன். அங்கே வந்து ஒரு சூர்யாவை பற்றி ஒரு பெரிய ஒரு கொலைக்கேஸில் அவ சிக்கியிருக்கா, அவளை வந்து நாங்கள் உள்ளதெல்லாம் விட மாட்டோம்னு சொல்லி யாரை யாரையோ ஏமாற்றி பணத்தை வந்து முகாம் போட்டேன், பணத்தை ஆட்டையை போட்டேன், ஈத்திர வேலை பண்ணேன். அந்த காசை வச்சுக்கிட்டு தான் இப்போ அடுத்த நியூ இயர் பொங்கல் எல்லாம் உனக்கு கொண்டாட போகிறேன். ஆக மொத்தம் உனக்கு ஏமாந்த ஏமாறுற கூட்டம் இருக்கிற வரைக்கும் நீ இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்ப. அதுக்கு என் குடும்பத்தை பகடக்காய் ஆக்காத. ஒரு அளவுக்கு மேலே போனால் எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு. உன்னுடைய இந்த எச்சக்கலை வேலைக்கு பூரா இதுதான் கிடச்சிச்சா? காலையில் உன்னை எவ்வளோ பேர் கழுவி அதில் வந்து கமாண்டில் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வேறு போட்டிருக்க, ஆ போட்டு எதுக்குடி தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர்றீங்க ஈத்திர முண்டைகளான்னு சொல்லி கமாண்டு போடுறவங்களையும் ஏளனமாக திட்டியிருக்க. நான் கேட்குறேன், நீ எல்லாமே செய்கிறது பூரா சரி சரி சரின்ட்டு போகிறதுக்கு அவங்க யார்? நியாயமானவங்க, நீர் நேர்மையானவங்க, நீதியில் உள்ளவங்க கேட்கத்தான் செய்வாங்க. கமாண்டு உனக்கு பேடு கமெண்ட் போடத்தான் செய்வாங்க. நீ எல்லாமே சொல்கிறதுக்கு பூரா ஆமாஞ்சாமி ஆட்டிட்டு போகிறதுக்கு ஒரு அல்லக்கை குரூப் இருக்குது. அதுகள்கிட்ட போய் உன் பருப்பை வேக வை. பொதுமக்கள்கிட்ட பொது ஜனங்களை ஏமாத்தாத, முட்டாளாக்காத. எல்லா விஷயத்துலையும் வந்துக்கிட்டு நீ வந்து அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, இவங்களுக்கு இதை கூடிய சீக்கிரம் நான் ஜெயிலுக்கு அனுப்புவேன், இப்படியே எதுக்கு நீ வாய் ஊதார் விட்டுக்கிட்டு மக்களை ஏன் முட்டாளாக்குற? நீ முட்டாளாக்குறேன்னா உன் சேனலில் இருக்கிறவங்கள நீ முட்டாளாக்கிக்க, அதை பற்றி நாங்கள் கேட்க போகிறதில்ல. தேவையில்லாமல் என்ன மயிருக்கு என் மகன் படத்தை எதுக்கு நீ எதுக்கு வந்து நீ மீடியாவுக்குள்ளே போட்ட? போட்டதுக்கு கண்டிப்பாக நீ நல்ல பொம்பளையாக இருந்தால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அதில் இருக்கிற ஃபோட்டோவை நீ அழிக்காத, அப்படியே இருக்கட்டும். உன் சேனலுக்கு ஏற்கனவே ரெண்டு ஸ்ட்ரைக்கு விழுந்து கிடக்கு. அது சூர்யா கொடுத்த ஸ்ட்ரைக்கு ரெண்டு விழுந்து கிடக்கு. இனி மூணாவதாக ஒரு ஸ்ட்ரைக்கு நான் கொடுத்தா உன் சேனலே க்ளோஸ் ஆயிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நீ நல்ல பொம்பளை தானே, அழிச்சிடாத. அதே மாதிரி சட்டப்படி உனக்கு நடவடிக்கை தயாராகிருச்சு. இன்னமும் வந்துக்கிட்டு நீ கொட்ட கொட்ட குனியிருந்தும்பாங்கள்ல, அதை மாதிரி எங்களை வந்து நீ எதனாலும் நீ பேசலாம், எந்த படத்தினாலும் போடலாம் அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்கிட்டு இருக்க. உன் மேலே விழுந்த சிஎஸ்ஆரே எதுக்கு தெரியுமா? என் மனைவியோட படத்தை ஆபாசமாக சித்தரித்து உன்னுடைய சேனலை நீ போட்ட பற்றியா, அதுக்கு தான் உனக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நீ நினைக்கிற இதெல்லாம் ஒரு சாதாரணது, அறுபத்தாறு இ செக்ஷனில் கொடுத்துருப்பீங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு நினப்பேன். அதை தவிர்த்து இன்னும் அதில் என்னென்ன செக்ஷனு நீ பண்ண தப்போ அதுக்கு பூராமே நான் அதில் கொடுத்து தான் வச்சுருக்கேன். கண்டிப்பான முறையில் எஃப்ஐஆர் வந்தால் கண்டிப்பாக உனக்கு நான் பெயிலபிள் செக்ஷனில் உனக்கு கண்டிப்பாக வாரண்டு உண்டு. நீ கண்டிப்பாக ரிமாண்ட் ஆகுற, நீ போய்த்தான் தீர்ற. இது நடக்கும், கொஞ்சம் வேடிக்கை மாத்திரம் பாரு. மற்றபடி இந்த என் மகன் விஷயத்தில் இனியும் நீ தேவையில்லாமல், அவன் ஏற்கனவே இப்போ தான் பல பிரச்சனைகளில் போயிட்டு வெளியே வந்து இன்னும் நிம்மதி இல்லாமல் அவனுக்குன்னு சொல்லி எதிர்காலமே கேள்விக்குறியாக கிடக்கு. அவனுக்குன்னு சொல்லி இன்னும் வந்து வாழ்வாதாரத்தை நான் இன்னும் அமைச்சு கொடுக்கல. அவனுக்கு இன்னும் மெடிக்கல் ஷாப் வைக்கிறதா, இல்லை செல்ஃபோன் கடை வைக்கிறதா, இல்லை அவனுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கி கொடுக்குறதா, அவனுக்குன்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போய்கிட்டு இருக்கேன். என் குடும்பம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு அடுத்தடுத்து அவன் மேலே அவதூறை பரப்புறது, அவனை தேவையில்லாமல் அவன் ஃபோட்டோக்களை போடுறது, அனுமதி இல்லாமல் ஒருத்தவங்க புகைப்படத்தை போடவே கூடாது. அதுவும் அந்த பையன் வந்து ஏற்கனவே கேஸில் இருக்கான். கேஸில் இருக்கிற ஒரு பையனை வந்து தேவையில்லாமல் வந்து நீ மீடியாவுக்குள்ளே நீ போட்டு அவனை அசிங்கப்படுத்துகிற, இது பெரிய குற்றம், இதுவும் பெரிய அஃபென்ஸு தான். கண்டிப்பாக இதுக்கு உனக்கு நீ வந்து சட்டத்திற்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். எல்லாத்தையுமே வந்து சரி சரிஞ்சு சகிச்சுக்கிட்டு இனிமேல் நாங்கள் போக போகிறது கிடையாது. மக்களே, சட்டப்படியான நடவடிக்கையை இதுக்கு நான் கண்டிப்பாக நான் எடுத்தே தீருவேன். யூடியூப் மூலியமாகவும் நடவடிக்கை எடுப்பேன். இவ சேனலை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு, இவ எப்படி தேவையில்லாமல் ஒரு சைல்டு பேரை வச்சுக்கிட்டு, சைல்டு ட்ரஸ்ட்டுங்கிற பேரை வச்சுக்கிட்டு தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், ஆபாச வார்த்தைகள், அருவருக்கத்தக்க வீடியோக்கள், இதை தவிர்த்து கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, இருட்டில் உட்காந்துக்கிட்டு லைவில் வந்துக்கிட்டு வார்த்தைகளை விடுறது, நிறைய மன உளைச்சலை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா இவ. இவளை முதல்ல முடக்கிட்டாலே இந்த யூடியூப்பு நிம்மதி ஆயிரும். அதுக்கு உண்டான வேலைகளை நான் ஆரம்பிச்சிட்டேன். இனியும் நான் பொறுத்து போக தயாராக கிடையாது. ஒரு அளவு தான் பொறுமையாக போனோம். சுமி கூட காலையிலேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுது இருக்குங்க, நான் ஏதாவது பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. ஒரே அப்போ அழுக வேற. முடிவு எடுக்கிறேன். கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும். சீக்கிரமே அவளுக்கு வந்து தீபாவளியை நம்ம கொண்டாடுறோம், சரவெடி போடுறோம், பிரியாணியை போடுறோம். கண்டிப்பாக அது நடந்தே தீரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள்.